Hi Anna, first of all thank you so much for gold coating கொடுத்துருந்தோம். குத்து விளக்கும் ஒரு ஸ்டெச்சு, இந்த ஸ்டெச்சு கொடுத்துருந்தோம். இது வந்து ரொம்ப நிறைய அங்கங்கே ஹோலு அங்கங்கே இதாக இருந்தது, ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ நீங்கள் ஃபுல்லாகவே எனக்கு அழகாக ரொம்ப கிளியர் அண்ட் நீட்டான ஒரு ஒர்க் செஞ்சு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பி, ஹஸ்பண்டும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்புறம் பேக்கிங் சொல்லவே தேவையில்லைண்ணே, பர்ஃபெக்டாக அவ்வளோ அழகாக அடிபடாமல் எப்படி ஒரு பேக்கிங் செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துருந்தீங்க. எல்லாமே 10 out of 10 தான் சொல்லணும். So overall thank you so much for உங்களோட kind work and clean work. ரொம்ப நீட்டாக அழகாக கொடுத்துருந்தீங்கண்ணா. Thank you so much, thank you so much.
Cleanstant northern region கஸ்டமர்ஸை cater பண்றதுக்கு ஈபால இருக்கும். அண்ட் சென்ட்ரல் ரீஜன் கஸ்டமர்ஸ்க்காக சுபாங் சலங்கூர்ல இருக்கும். சதர்ன் ரீஜன் கஸ்டமர்ஸ்க்காக எங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் டிவைன் ஹோமோட சேர்ந்து ஜோஹர்ல கிளீன்ஸ்டன்டோட கலெக்ஷன் அண்ட் டிராப் ஆஃப் பாயிண்ட்டும் இருக்கு. எங்களோட வேலைப்பாடுகளை எங்க சோஷியல் மீடியா பேஜஸ்ல ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் அண்ட் ரீபோஸ்ட் பண்ணுங்க.